சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்க Sunflower garden. ஆக்சுவலாக சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டெர்மினல் டூவில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ஓல்டு டெர்மினல் போல் இருக்குது. அந்த ட்ராவலேட்டர்னு சொல்லி நம்ம நடந்து போகும் பொழுது நம்மளை கே அந்த எஸ்கலேட்டர் மாதிரி கொண்டு போகிறது வந்து இந்த டெர்மினல் டூவில் இல்லை. மொத்தம் நாலு டெர்மினல் இருக்குது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில். டெர்மினல் டூ தான் ஹேப்பனிங். அந்த ஜுவல்னு சொல்லி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது ஏர்போர்ட்டுக்குள்ளாரியே. World's tallest waterfall inside the airport. நாற்பது மீட்ரு, சுமாராக நூற்றி ஐம்பது அடி, நூற்றி நாற்பது அடி. ஆனால் வந்து அது சிங்கப்பூர் வீசா இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லைன்னா டிரான்சிட்டில் வந்து பார்க்கலாம். இது நம்ம ஊர் சைடு இருக்க ஆளுங்களுக்கு இந்த Sunflower garden ஒன்றும்.